TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ மலையாள சினிமா உலகம் மட்டும் இல்லை, இந்திய சினிமா உலகமே பரபரப்பாக உற்று நோக்கிக்கிட்டு இருக்குது மலையாள சினிமா உலகத்தை. மல்லுவுட் அப்படின்ற செல்லமாக அழைக்கப்பட்ட மலையாள சினிமா உலகம் இன்றைக்கி தக தகன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி அதை அணைக்கிறதுன்னு யாருக்குமே தெரியல. அந்த ஆண் பெண் இருப்பாளரான ஒரு ஈர்ப்பு வந்து எல்லா உலகம் முழுக்கவே இருந்தது. ஆனால் அதை அத்துமீறி போகும்போது நடைபெறுகின்ற அந்த செக்ஸுவல் அப்யூஸ் அது சினிமா துறையில் ரொம்ப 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 அதிகம் அப்படின்றது இந்தியா முழுக்கவே தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் மற்ற துறைகளை விட மிக அதிகமாக இப்போ மலையாள திரை உலகத்தில் முதல் முறையாக அத்த நிறைய நடிகைகள் முன் வந்து தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மீ டூ அப்படிங்கிற ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்ததுன்னு நினைக்கிறேன். இது அமெரிக்காவில் ஒரு லேடி ஆரம்பித்தது. அதனுடைய இயக்கத்தின் நீட்சி இன்னைக்கு ம மலையாள திரையுலகத்தையே அசைச்சிருச்சு, தலையில புரட்டி போட்டிருக்கு. அதனுடைய புரட்டி போட்டதில் என்னென்ன யார் எந்தெந்த விக்கெட் விழுந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இது வரைக்கும், அதாவது இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது மலையாள திரை உலகத்தில். யார் யாருன்னு பார்த்தோம்னா, முதல் விக்கெட் வந்து மலையாளத்து மூத்த நடிகர் சித்திக், அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு துணை நடிகை ரேவதி சம்பத் அப்படிங்கிற ஒரு துணை நடிகை. இது வந்து நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்போ அது வந்து ஒரு பெரிய பெருசாக எடுபடலை. ஆனால் இப்போ இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வந்த பின்னாடி அவங்க சொன்னது வந்து முதல் ஆளாக அவங்க தான் மறுபடியும் அதை ரிப்பீட் பண்ணி விட்டாங்க. இந்த ரேவதி சம்பத் வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிற ம மங்கட் அப்படின்னு ஒரு ஹோட்டலுக்கு சித்திக்கு வரவழைச்சு அவரை அடித்து உதச்சி ரேப் பண்ணிட்டாரு அப்படின்னே அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் சித்திக்கு என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நான் அவங்களுடைய ஒரு படத்தோட ஃப்ரீவி ஷோவுக்காக போயிருந்தப்ப ஃப்ரீவி தேட்டர் வாசலில் அவங்க அம்மா அப்பாவோட நான் பார்த்தேன், அவ்வளோதான் என்னுடைய சந்திப்பு, அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கவே இல்லை, அவங்க இப்போ சொல்கிறது பொய் அப்படிங்கிறாரு. ஆனாலும் சித்திக்கு மேலே கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க கொடுத்ததுனால நான் பெயிலபிள் கேஸில் அதை புக் பண்ணிட்டாங்க. த்ரீ ஃபைவ் ஃபோர் அப்படின்ட்டாங்க. அவங்க ஃபைல் பண்ணியாச்சு. அதே சமயம் சித்திக்கும் அந்த பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, என்னோடய ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டாக அவங்க என்னுடைய என் மேலே கொடுத்துருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேரள டிஜிபிக்கு சித்திக்கு ஒரு மெயிலை தட்டி விட்டுருக்காரு. ஆனால் அந்த மெயில் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கலை. ஆனால் இந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துட்டு அது அது மேலே முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பிரிவின் கீழே கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இரண்டாவது ஆள் யார் அப்படின்னா, மலையாளத்தின் மிக மூத்த இயக்குனர் ரஞ்சித்.
மூன்று முறை அவருடைய திரைப்படங்கள் தேசிய விருது பெற்றிருக்கு. மூன்று முறை, ஆறு முறை மாநில அரசின் விருதுகளை வாங்கியிருக்கு அது அவருடைய படங்கள். அப்போ எவ்வளோ பெரிய டைரக்டர்னு யோசிச்சு பாருங்க. அதுலேயும் மூணு விருது மிகப்பெரிய விருது. அது இந்தியன் ருப்பின்னு ஒரு படம், ஸ்பிரிட்னு ஒரு படம், திரைக்கதா திரைக்கதா அற்புதமான ஒரு படம். நம்ம நடிகை மறைந்த நடிகை ஸ்ரீவித்யாவுடைய வாழ்க்கை கதையை மையமாக வச்சு எடுத்த படம். அந்த படத்தை இயக்கியவர் இவர் தான், இந்த ரஞ்சித் தான். அவர் மீது ஒரு கம்ப்ளைண்ட்டு, நான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது ஒரு மலையாள நடிகை இல்லை, வங்காள நடிகை. அவங்க கொடுத்த புகாரில் ரெண்டாயிரத்தி பள்ளேரி மாணிக்கம் அப்படின்னு ஒரு படம், ரஞ்சித் புகழ்பெற்ற ஒரு படம். அந்த படம் அதை இயக்கி தயார் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த படம் ஷூட்டிங் அப்போ இவங்களும் அந்த படத்தில் நடிக்கிறதுக்காக வந்தவங்க அது தன்னோட ஹோட்டல் ரூமுக்கு உள்ள கதை சொல்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டாரு. உள்ளே போனவுடனே என்னை தொட்டு தொட்டு பேசினார். அதோட என்னுடைய நான் அணிஞ்சிருந்த வளையலையே தடவிக்கிட்டே இருந்தார். கடைசி அவருடைய அப்ரோச்மெண்ட் வந்து செக்ஸில் வந்து முடிகிறதுன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டு நான் எந்திரிச்சு ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து க நான் படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்புறப்ப எனக்கு டிக்கெட் கூட அவர் போடலை கிளம்புறதுக்கு. அதனால நான் இன்னொரு அசோசியேட் டைரக்டர்கிட்ட சொல்லி அவர் மூலமாக கெஞ்சி கூத்தாடி டிக்கெட் போட்டு கொல்கத்தா திரும்பிட்டேன். அதை நான் அது நான் இத்தனை நாளாக சொல்லாதது காரணம், நான் இங்கே கல்கத்தாவிலேருந்து நான் அடிக்கடி கேஸுக்காக அலைய முடியாது, அதனால நான் சொல்லலை. ஆனால் இப்போ இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை சொன்ன வந்த பின்னாடி எனக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு சொல்கிறேன். ஆனால் இப்போ நான் கேஸ் கொடுக்க மாட்டேன்னு ஃபஸ்ட்டு டைம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த நாளே மனசு மாதிரி உடனடியாக கேஸை வந்து இமெயிலில் இந்த ஹேமா கமிட்டி மூலமாக நடந்த பிரச்சனைகளை அப்புறம் நடந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்க ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. போலீஸ் அதிகாரிகள் கொண்ட குழு கேரள அரசு நியமிச்சிருக்கு. அதில் ஐஜி டிஐஜியாக இருக்கிற அஜிதா பேகத்துக்கு அவங்க மெயில் அனுப்பிட்டாங்க. அந்த மெயிலின் அடிப்படையில் ரஞ்சித் மேலேயும் ஒரு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு புடி அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போட்டாச்சு. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டு இன்னைக்கு என்ன என்ன நடந்திருக்குன்னா, இதே ரஞ்சித் மேலே ஒரு ஆண்மலை ஒரு அசோசிய இந்த படத்தில் சினிமாவில் நடிக்கிறதுக்காக விருப்பப்பட்ட ஒரு ஆம்பளை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துறா, என்னையே அவர் மிஸ்யூஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லி. நாங்கடா அது புதுசு புதுசாக வருதுன்னு சொல்லி இந்த கேரளாவே அரண்டு போய் கிடக்கு, ரஞ்சித் மேலேயே அப்படி ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு. ஒரு ஹோமோசெக்சுவல் தவறில்லை அப்படிங்கிறது அந்த இதில் தெரியும். ஆனால் இவர் இதையும் செஞ்சிரு இதுக்காகவே செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதான் ஏற்றுக்க முடியல. அதை விட கொடுமை அதில் என்ன நடந்திருக்குன்னா, அவர் நைட்டு பத்து மணிக்கு அந்த பையனை நான் சினிமாவில் நடிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கேன் அப்படி சொன்னதுனால நைட்டு பத்து மணிக்கு ஹோட்டல் கூப்பிட்ருக்காரு பெங்களூரில். அவர் ஒரு படத்தோட டிஸ்கஷனுக்காக போயிருந்திருக்காராம். அவ இவர் வந்திருக்காரு தெரிஞ்சு அந்த பையன் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். உடனே அந்த பையனை வர சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. நான் ஒரு நடிகைகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், ரேவதி அப்படி சொல்லியிருக்காரு. நம்ம நடிகை ரேவதி தான், அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்து நீ ட்ரெஸ்ஸை வரு அப்படின்ட்டு இருக்கான். அவனு என்ன நினச்சானோ தெரியல, அவனை அவுத்து காட்டிட்டான். அதை அதை வீடியோ படம் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அதை ரேவதிக்கே அனுப்பியிருக்கா அப்படியாம். ரேவதிக்கு அனுப்புனதை அந்த பையனை குற்றச்சாட்டில் பதிவு பண்ணியிருக்கான். அதனால இப்போ இன்னொரு கேஸ் ஒரு மேலே பயிலாக இருக்குது. ஆனால் இதுக்கு ரேவதி இது வரைக்கும் பதில் சொல்லலை. ஏன் சொன்னால் ரேவதியும் இந்த டைரக்டர் ரஞ்சித்தும் மிக நெருங்கிய உறவினர்கள், முன்னாடியே ரொம்ப நல்லா தெரியும். அதனால அந்த உரிமையில செஞ்சிருக்கிறத அந்த பையன் சொல்கிறான். அது எப்படின்னு இது வரைக்கும் ரேவதி என்ன பதில் சொல்லலை, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அடுத்து மூணாவது மிகப்பெரிய குற்றச்சாட்டை மினு மினீர் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா, ஒரு நடிகை தான், தமிழ் சினிமா ரசிகர்கள் ரொம்ப பார்த்துருப்பாங்க. புல்லுக்கட்டு முத்தம்மான்னு ஒரு படம் பார்த்தீங்களா, ஒரு பக்கா பிட்டு படம். அந்த படத்துக்கு ஹீரோயின் இந்த அம்மா தான், ஃபுல் ஆன்டி கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. இந்த அம்மா நாலு பேர் மேலே வகை ஏழு பேர் மேலே வகை வகையாக குற்றச்சாட்டு சொல்லிடுச்சு. முதல்ல அடித்தது ஜெயசூர்யா, நடிகர் ஜெயசூர்யா. இப்போதைக்கு மலையாள சினிமாவில் ஒரு இளைஞர் கூட்டத்தை வச்சிருக்கிற ஒரு நல்ல நடிகர். அவராக அது செஞ்சாருன்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அவர் இந்த அம்மா ஏதோ ஒரு பாத்ரூம் போயிட்டு வெளியில் வரும்போது ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் இவர் பின்னாடி இருந்து கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்துட்டாராம், அதோட உதட்டுலேயும் மொத்தம் கொடுத்துட்டாரோ, என்னை அனுசரிச்சிட்டீங்கன்னா உன்னை பெரிய லெவலில் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாராம் அப்படின்னு அந்த அம்மா குற்றச்சாட்டு. இதுக்கு அடுத்த ஆள் யார்? இடவலா பாபு. இவர் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இரு இருபத்தி அஞ்சு வருஷமாக மலையாள சினிமாவுடைய நடிகர்கள் சங்கமான அம்மா அமைப்புக்கு பொதுச் செயலாளர் இருந்தவர். அந்த அமைப்பில் சேர்றதுக்காக இந்த அம்மா இடவலா பாபு தொடர்பு கொண்டிருக்காங்க. நீங்கள் என் ரூம் எங்கள் ஃப்ளாட்டுக்கு வாங்க, அப்ளிகேஷன் தரேன் அப்படி சொல்லியிருக்காங்க. அதை நம்பி அந்த அம்மா ஃப்ளாட்டுக்கு போய் அதை அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை பின்னாடி கட்டி பிடிச்சி முதுகில் முத்தம் கொடுத்துட்டாராம் இடவலா பாபு. அதனால் அந்த அம்மா அப்ளிகேஷனை தூர தூக்கி போட்டு ஓடியே வந்துருச்சான் அது இப்படின்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மணியன் பிள்ளை ராஜு, இது அதை விட ஷாக்கு. ஏன்னா மலையாள சினிமாவே யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ ஒரு பக்கா ஜென்டில்மேன் அப்படி சொல்லி பேர் வாங்கின மனுஷன் அந்த ஆள். அவர் வந்து முன்னாடி நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மோகன்லாலோட எல்லா படத்துலையும் இந்த இவர் இருப்பார். மணியன் பிள்ளை ராஜுவும் ஜெகதீஷும் தான் அவருக்கு நண்பர்கள். நன் மோகன்லால் லாலேட்டின் நண்பர்கள்னா ஒன்று மணியன் பிள்ளை ராஜு, இன்னொன்று ஜெகதீஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த மணியன் பிள்ளை ராஜுவும் நடுராத்திரியில் வந்து ஏதோ ஒரு படத்தோட ஷூட்டிங்கில் நடுராத்திரியில் கதவை தட்டி இம்சை பண்ணார் அப்படி சொல்லி நம்ம சொல்லிட்டாங்க. அதே சமயம் இவர் கூட ஒரு தடவை ஷூட்டிங் காரில் போகும்போது இவர் காரில் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணார் அப்படி சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கு அடுத்த ஆள் முகேஷ், அவர் மேலேயே இதே கம்ப்ளைண்ட்டு. அவர் மேலே ஏற்கனவே இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அந்த கம்ப்ளைண்ட்டோட சேர்த்து இந்த கம்ப்ளைண்ட்டு சேர்ந்துக்கிடுச்சு. அவரும் இதே மாதிரி இதை எட அம்மா அமைப்பில் சேர்றதுக்காக அவர்கிட்ட போய் இவர் கேட்டிருக்காங்க. அவர் இதை எதை என் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் அவரை சேர்த்து விட்றேன் அப்படி சொல்லியிருந்தாரு. இவங்க முடியாதுன்னு சொன்னதுனால அவங்க அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். அதனால இவங்க கோவிச்சுக்கிட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்து செட்டில் ஆகிட்டதா சொல்லியிருக்காங்க. இது கூட இல்லாமல் நோபல் விச்சு அப்படின்னு இரண்டு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் அவங்க மேலேயும் இவங்க கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று அட்வொகேட் சந்திரசேகரன் ஒரு சினிமா ஃபைனான்சியர், அவரும் என்ன செக்ஷுவல் ரீதியாக டார்ச்சர் பண்ணார் அப்படின்ட்டாங்க. இப்போ எல்லார் மேலேயும் எப்படி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படி சொல்லி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படி சொல்லி எல்லார் மேலேயும் கேஸை போட்டாச்சு. இப்போ அடுத்தது உஷான்னு ஒரு நடிகை, நிறைய மலையாள படத்தில் பார்த்துருப்பீங்க, தங்கச்சி கேரக்டர்லாம் நிறைய நடிச்சிருக்காங்க, சில படத்தில் மெயின் ஹீரோயினாகவும் நடிச்சிருக்காங்க. அவங்க துளசிதாஸ் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் த அவர் படத்தில் நடிக்கும்போது நடுராத்திரியில் வந்து கதவை தட்டி டெய்லி டார்ச்சர் பண்ணார். மறுநாள் நான் அவருக்கு கதவை திறக்கலை அப்படிங்கிறதுக்காக மறுநாள் என்னை செட்டில் வேணும்னே திட்டினார். ஒரு டே ஒரு ஷார்ட்டில் ஒரு டேக்கு வேணும்னு இழுத்துட்டே போய் பதினஞ்சு டேக் வரைக்கும் நான் அதை ஹீரோ கூட கட்டி பிடிச்சி உருளை வச்சார் அப்படி சொல்லி அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது கூட இந்த அம்மா இன்னொரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஒரு தடவை கதை பக்ரைனில் ஒரு மலையாள நடிகரெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு போயிருக்காங்க. அந்த ஹோட்டலில் அங்கேருந்து லிஃப்ட்டில் கீழே இருக்கும்போது ஒரு மலையாளத்தின் மூத்த நடிகர் ஒருத்தர், அவர் இந்த அம்மா கூட ரெண்டு பேர் மட்டும்தான் லிஃப்ட்டில் வந்திருக்காங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை. உடனே அந்த கதவு மூடினோடனே அவர் வந்து அந்த நடிகர் இந்த அம்மாவை கட்டி பிடிச்சிட்டாங்களாம். இந்த அம்மா கோவிச்சுக்கிட்டு அவரை கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் உடனே அங்கேயே மன்னிப்பு கேட்டார், எதுவும் சொல்லிடாத மாதிரி வெளியில் அப்படின்னு. உடனே ஆனாலும் இந்த அம்மா வெளியில் வந்து மோகன்லால் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து இதை கேள்விப்பட்டு மற்ற நடிகர்கள் இயக்குநர்கள்லாம் இந்த இந்த அம்மாவை வேண்டாம், ரொம்ப கோபக்கார பொண்ணாக இருக்குது இவ்வளோ அப்படியே அப்படி சொல்லிட்டு அப்படியே நழுவிட்டாங்களாம். அதில் அந்த அப்படியே விட்டதில் இந்த அம்மாவுக்கு பட வாய்ப்பே குறைஞ்சி போய் நானே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படி சொல்லிட்டு இப்போ ரொம்ப கோபத்தோட பயங்கர கோபத்தில் இந்த அந்த அம்மா பேசியிருக்காங்க. அப்புறம் அடுத்தது யாருன்னு பார்த்தா கீதா விஜய் என்ன ஒரு நடிகை. இவங்களும் அதே துளசிதாஸ் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் இதனை செக்ஷுவல் ரீதியாக டார்ச்சர் பண்ணார், நடுராத்திரியில் வந்து கதவை தட்டினார் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த துளசிதாஸ் யாருன்னா இது ஒரு காமெடியான ஒரு விஷயம். நம்ம திலீப் வந்து அரெஸ்ட் பண்ணாங்களே, அது ஒரு நடிகை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட வழக்கில். அந்த சமயத்தில் இந்த துளசிதாஸ் திலீப்பை திட்டு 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 திட்டிக்கிட்டு இருந்தார். டெய்லி ஏதாவது ஒரு டிவியில் வந்து இது டிபேட் அப்படின்னா திலீப் பற்றிய டிபேட்னா முதல்ல வந்து உட்காருவார் திலீப் துளசிதாஸ். அதுலேயும் திலீப் அப்படி திட்டி தனியாக வீடியோலாம் எடுத்து போட்டார். இந்த திலீப் நம்ம ரொம்ப டார்ச்சர் பண்ணால் இவ பயங்கரமான திருடை, பயங்கரமான முரணை, கொச்சியோட ராஜாவே இது திலீப் தான், கொச்சியை தன் கண்ட்ரோலில் வச்சிருந்த மாஃபியா தலைவன் அப்படி இப்படின்லாம் சொல்லி அவனு மிகப்பெரிய பிளாக் மார்க் ஏற்படுத்தி கொடுத்தது இந்த துளசிதாஸ் அப்படிங்கிறது தான். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இன்னொரு நடிகை சோனியா மல்கார் அப்படிங்கிறவங்க இன்னொரு பெரிய நடிகர் மேலே புகார் சொல்லியிருக்காங்க. அந்த பெரிய நடிகர் யாருன்னு நான் இது வரைக்கும் அவங்க சொல்லலை. ஆனால் எங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டுட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லியிருக்கு. இந்த பெரிய நடிகர் யாருன்னு தெரிகிற வரைக்கும் திக் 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 தான் தெரிஞ்சிச்சுன்னா இன்னொரு பஞ்சாயத்து ஸ்டார்டிங் அவ்வளோ சொல்லலாம். இன்னொன்று மிகப்பெரிய நடிகர் பாபுராஜ். இன்னைக்கு துணைத் தலைவராக இருக்கிற அம்மா அமைப்பில் நம்முடைய வாணி விஸ்வநாத் நடிகை தெரியும்ல உங்களுக்கு, தமிழில் நிறைய சில படங்கள் நடிச்சிருக்காங்க, பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த வாணி விஸ்வநாத்தின் ஹஸ்பண்டு தான் அந்த பாபுராஜ். இந்த பாபுராஜ் ஒரு துணை நடிகையை தன்னுடைய கொச்சியில் ஆலுவா பகுதியில் இருக்கிற அவருடைய வீட்டுக்கு லிஃப்ட் வீட்டுக்கே ஃப்ளாட்டுக்கே கூப்பிட்டு அவர் திடீர்னு உள்ள கதவை சாத்திட்டு அவர் ரேப் பண்ணிட்டார் அப்படின்னே ஸோ அந்த பொண்ணு துணை நடிகை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால பாபுராஜ் மேலேயே முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரேப்னே போட்டு கம்ப்ளைண்ட்டாக ஃபைல் பண்ணியாச்சு. இப்போ அவர் ஆல்ரெடி புக்கில் இருக்கார். அவர் சைன் டாம் சாக்கோ, இருந்தாலும் ஒரு நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா இல்லை பைத்தியக்காரனான்னு மலையாள சினிமாக்காரங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு ஆளை தெரிவார். அதோடைய இவரோட கலந்துக்கிற ப்ரெஸ் மீட்னா பத்திரிகையாளருக்கு பயங்கர கொண்டாட்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு காமெடி பண்ணுவார், ஏதாவது ஒரு காமெடியாக பேசுவார், காமெடியாக நடந்துக்குவார், ஒரு பைத்தியம் மாதிரி இருந்து இருப்பார். அவர் மேலேயும் இதே கம்ப்ளைண்ட்டு ஒரு துணை நடிகை தான் கொடுத்துருக்காங்க. உனக்கு என்ன பிடிக்கலைன்னா பரவாயில்ல, என்னை பிடிக்கிற யாராவது ஒரு பொம்பளைங்களாம் இருப்பாங்களே கூட்டு வா, நான் உனக்கு கமிஷன் தரேன் எப்படி சொன்னாராம். எப்படி இருக்க நிலமை சைன் டைம் சாக்கோ அவருக்கு மேலேயே கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. அடுத்து ஸ்ரீகுமார் மேனன், இவர் மேலேயே இதே மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு நடுராத்திரியில் வந்து கதவை தட்டியிருக்காரு அப்படின்னு. இந்த ஸ்ரீகுமார் மேனன் ஓடியன்னு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு படத்தை கொடுத்தவர், மோகன்லால் நடித்த மிகப்பெரிய ஃபேமஸான படம். இதே ஸ்ரீகுமார் மேனன் மேலே மஞ்சு வாரியர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அது வெட்டிங்கில் இருக்குது. அப்போ அந்த கேஸில் இவர் அரெஸ்ட் ஆகி வெளியில் வந்திருக்காரு. அது என்னன்னா மஞ்சு வாரியருடைய மஞ்சு வாரியரை வந்து சமூக வலைத்தளங்களை திட்டுறதுக்காகவே ஒரு தனியாக ஒரு டீமை உருவாக்கி அவங்களுக்கு காசு கொடுத்து தன்னை திட்ட வச்சாரு அப்படின்னு சொல்லி மஞ்சு வாரியர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே நிற்கிது. அது ஓகே. இப்போ அதுக்கடுத்து பாரு அஞ்சலி அமீர் அப்படின்னு சொல்லி ஒரு மலையாள சினிமாவில் இருக்கிற டிரான்ஸ்ஜெண்டர், அவங்க பிரபலமான மலையாள ஹீரோ மலையாள ஹீரோ கம் காமெடி நடிகர் சூரஜ் வஜ்ரமூடு மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அது என்னன்னா அந்த சூரஜ் வஜ்ரமூடு வந்து ஒரு இப்போ இவங்க நடித்த படத்தை படத்தில் அவரும் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் நடிக்கிற காம்பினேஷன் சீன் அப்போ ஸோ பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கீங்களே எப்படி செக்ஸ் வச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லி செக்ஸாகவே பேசிக்கிட்டு இருந்தாராம். இந்த அம்மா உடனே அழுதுட்டு போய் அந்த படத்தில் ஹீரோ நடித்த மோகன்லால்கிட்ட போய் சொல்லி மோகன்லால் வந்து அவரை திட்டி கடைசியாக ஒரு மன்னிப்பு கேட்க வச்சுச்சு. அந்த இதையும் அஞ்சலி மர அமீர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆக அந்த இது போயிடுச்சு. அடுத்து இன்னொரு பஞ்சாயத்து பாருங்க, வி கே பிரகாஷ்னு ஒரு டைரக்டர், அவர் இது வரைக்கும் நாலு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் மேலே புகார் கொடுத்தது நடிகை இல்லை, பெண் கதாசிரியர். இந்த அம்மா ஒரு கதாசிரியர், நான் ஒரு நல்ல கதை வச்சுருக்கேன் நீங்கள் கேட்குறீங்களான்னு டை இந்த டைரக்டருக்கே ஃபோன் போட்டு கேட்டிருக்காங்க. சரி வாங்கம்மான்னு சொல்லி டைரக்டரை ஹோட்டலில் கூப்பிட்டு வச்சு பேசி கடைசியாக கை வேலையை காட்டியிருக்காரு டைரக்டர். உடனே அந்த அம்மா எந்திரிச்சு அலறி அடிச்சு, ஐயா நான் இதுக்கு அந்த அந்த மாதிரி அல்ல ஓடி ஓடிடுச்சோம். உடனே இவர் அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட மறுநாள் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து விட்டு இந்த விஷயத்தை வெளியில் சொல்லிடாதீங்க, பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படி சொல்லி சொல்லி விட்டாரோம். ஆனாலும் அந்த அம்மா இத்தனை வருஷம் கழிச்சு போடான்னு இப்போ ஹேமா கமிட்டி வந்த உடனே போடான்னு போட்டு தாக்கிட்டாங்க. இப்போ இதுக்கும் மேலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயமும் ஒன்று வந்திருக்கு.
ஒன் வே டிக்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம், பிருத்திவிராஜ் நடித்த படம். அந்த படத்தோட ஷூட்டிங் சமயத்தில் அம்மா மகள் ரெண்டு பேரை கூட்டு வந்திருக்காங்க ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலில். ரெண்டு பேரும் மட்டும் ஹோட்டல் ரூமில் ஒரு ரூமில் அடைச்சி வச்சுட்டு வெளியே கூட்டு வரல. ரெண்டு வாரமாக அவங்க அங்கே தான் இருந்திருக்காங்க. ஆனால் டெய்லி நைட்டு நைட்டு இந்த படத்தில் நடித்த படத்தில் இருந்த ஒளிப்பதிவாளர்கள், ஒளிப்பதிவு அசிஸ்டண்ட்டு, அவரை தொழில்நுட்ப கலைஞர் எல்லாரும் வரிசையாக அந்த ரூமுக்கு போய் வந்துட்டு வந்திருக்காங்க. அந்த ஒரு கடைசியாக ஒரு ரெண்டு வா பத்து நாள் கழித்து அந்த அம்மாவும் மகளும் வெளியில் வரும்போது அந்த மற்றவங்க கேட்கும்போது, நீங்கள் ஏன் நடிக்க வரல, நீங்கள் ஸ்பாட்டுக்கு வரலன்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களை அடைச்சி வச்சு எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க, நீங்கள் எங்களுக்கு கம்பெனி கொடுக்கணும், படத்தில் நடிக்கணும்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்து கடைசியாக எங்களை இப்படி ஏமாற்றிட்டாங்க அப்படி சொல்லி அழுதுகிட்டே போனாங்களாம். இப்போ அதை வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் எடுத்து போட்டாப்புல. இப்போ அந்த பிரச்சனை இன்னொரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த போலீஸ் வந்து இத்தனை பேர் மேலேயும் கேஸையும் ஃபைல் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் அரெஸ்ட் உடனே பண்ண மாட்டாங்க. எனக்கு இது பெரிய பெரிய சேம்ன்றனால எப்படி அவங்க முன்ஜாமீனுக்கு போடுவாங்க, முன்ஜாமீன் மனு கேட்பாங்க, கேட்கறதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. முன்ஜாமீன் மனு கேட்டு அதுக்கப்புறம் முன்ஜாமீன் கேட்டால் கூட அந்த போலீஸ் வந்து ஆட்சேபனை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவர் அரெஸ்ட் பண்ணி ஒன்றும் ஆதாரம் இல்லை. முதல் விஷயம் இது ஆதாரம் இல்லை, எப்போவோ நடந்த விஷயம். அது ரெண்டு பேர் தனி ரூமில் உட்காந்துருக்காங்க, ரெண்டு பேர் மட்டுமே இருக்கிற ரூமில் நடந்தது. ஒரு ஒரு சாரார் ஒன்று சொல்லுவாங்க, இன்னொரு சாரார் இன்னொரு சொல்லுவாங்க. இதை எப்படி நீங்கள் நம்புவீங்க? சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலையை வச்சு நீங்கள் சொல்லலாம், சந்தர்ப்ப சூழ்நிலையும் இல்லையே இதில். அதனால இது ஒரு இப்போதைக்கு இந்த ஹேமா கமிட்டியில் இதை பொங்கிட்டு இருக்கிற மகளிர் அணியினரை கொஞ்சம் கூல் பண்ணுறதுக்காக இடதுசாரி கட்சி அவசர அவசரமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் முகேஷ் மேட்டர் தான் ரொம்ப பரிதாபம். முகேஷ் இவர் இப்போ கொல்லம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வேற, இடதுசாரி கட்சியில் அவங்க தான் ஆட்சியிலேயே இருக்காங்க. இவர் வந்து திரைப்படத்துறைக்கு கொள்கை வகுக்கும் கமிட்டிலையும் உறுப்பினராக இருந்தால் அது கொள்கை வகுக்கும் கமிட்டியிலேருந்து நேற்று அவரை தூக்கிட்டாங்க. ஆனால் எம்எல்ஏ பதவியிலிருந்து தூக்க முடியாது. எம்எல்ஏ பதவியிலிருந்து தூக்குனா இப்போ மறுபடியும் அவரே ரிசைன் பண்ணணும். ரிசைன் பண்ண அந்த இடத்துல துணை தேர்தல் நடத்தின இவ ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தலை அவங்களுக்கு, அதனால் அதை செய்ய மாட்டாங்க. அதனால் அவரை ராஜினாமா செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பயங்கரமாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாமல் அரசியல் சற்றையராக ஆகிப்போச்சு இந்த இந்த மேட்ரு. இந்த ஹேமா கமிட்டி மேட்ரு இப்போ வரைக்கும் இழுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பெண்கள் வெளிப்படையாக சொல்லலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்தாலும் இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாக பேசப்பட்டே கொண்டே இருப்பதால் இதை கொஞ்சம் கேரளாவில் மிகப்பெரிய பேசு விஷயமா மாறிடுச்சு. அதோட இப்போ மீடியாக்கள் அதிகமானனால மீடியாக்களுக்கு இந்த பரபரப்பு நியூஸ் தான் இப்போ தேவை. அதனால் அவங்களை இதையே காலையிலேருந்து ராத்திரி வரையும் மாறி மாறி போட்டு சண்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் இந்த சித்திக், ரஞ்சித், ஜெயசூர்யா உங்களையெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இந்த வயசில். என்ன சித்திக்கு இப்போட மன வளர்ச்சி குன்றிய ஒரு மகன் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் காலமானார். அந்த சோகத்திலேயே அவர் உட்காந்துருந்தார். இந்த நேரத்தில் கடைசியாக இப்படி ஒரு விஷயம் வந்து அவர் செஞ்சாரா செய்யலையா அது யாருக்கும் தெரியலை. இது அவங்களுடைய மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நம்ம ஒரு ப ஒரு பக்கம் சார்பாக பேச முடியாது இல்லையா? அதனால் இப்போ குற்றச்சாட்டுகள் இவ்வளோ பேர் வரைக்கும் இன்றைக்கி ராத்திரி வரைக்கும் வந்திருக்கு. இனி நாளைக்கு எப்படி எத்தனை பேர் மேலே வருமோன்னு தெரியல. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கூடுதலான தகவல்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.